தமிழ்நாடு கஸ்டமர் வந்திருக்காங்க, கர்நாடகா கஸ்டமர் வந்திருக்காங்க. எல்லா கஸ்டமருக்கும் எடுத்திருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஆவரேஜாக ஒரு 20 25 குறையில்லாமல் கேட்டிருந்தாங்க. எல்லாம் தலைச்சன்லேயே எடுத்து கொடுத்துருக்கேன். எல்லா பிரீடு மாடு ஹை குவாலிட்டி எல்லாமே மொட்டையில் எடுத்திருக்கேன். டாப் குவாலிட்டியான மாடுங்க. ரெண்டு பல்ல மாடு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு மாடு ரெண்டு பல்லு ஒன்று, ஒரு நாலு பல்லு ஒண்ணுங்க. ஃபார்ம் பார்ட்டி போறவங்க ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம் தாராளமா. இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு ஜெகஜானிக்கான மாடு. கொம்பு டைப்ல ஒரு நாளைக்கு 20 லிட்டர் தாண்டி தான் கறக்குங்கண்ணா. மாட்டுக்காரில் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருந்தாரு. ரேட் அனுசரிச்சு எடுத்துங்கண்ணா. நான் நல்லா அடிக்க ஒரு காம்புங்க. கறக்கறக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸி. ரெண்டா நேத்து மாடு 25 30லாம் சொன்னார். அதெல்லாம் வேண்டாம். 10 10 20 லிட்டர் குறையில்லாம கறக்குங்க. நம்ம சேலத்துலேருந்து ஃபார்ம் டைப்பு புதுசாக வந்து ஒரு 20 25 மாடு பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு 10 மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். 16 மாடு போடுற வண்டியில 10 மாடு தான் ஏற்றிருக்கோம். இந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடுங்க, ஹெவி சைஸ் மாடு.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ஸோ 2 வாரம் கழிச்சு மறுபடியும் வந்து சிந்தாமணி சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
எப்படி போச்சுண்ணா இன்னைக்கு?
அண்ணா இன்னைக்கு வந்த கஸ்டமருக்கு மாடு எடுத்துருக்குங்க. எல்லாத்துக்கும் திருப்திகரமாக.
இன்னைக்கு தமிழ்நாடு கஸ்டமர்லாம் இல்லை கர்நாடகா கஸ்டமராண்ணா?
அண்ணா தமிழ்நாடு கஸ்டமர் வந்திருக்காங்க, கர்நாடகா கஸ்டமர் வந்திருக்காங்க. எல்லா கஸ்டமருக்கும் எடுத்துருக்கேண்ணா.
சரிங்க.
ஆமாங்க.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிந்தாமணியில் முன்னாடியே சந்தையை முடிச்சிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
வாங்கி கொடுக்குறது எதனால் முன்னாடியே முடிச்சு?
ஆமாங்கண்ணா. அண்ணா டைம் ஆயிடுச்சுங்கண்ணா. மணி ஒரு 8:30 9 மணி ஆயிடுச்சு.
ஆ
அவ்வளோதாங்கண்ணா. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாதிரி இல்லைங்கண்ணா. இது வந்து மீடியமான சந்தை தான்.
ஆ சரி.
ப்ரீடு மாடுக்கு மட்டும் வரும். ஃபார்ம் டைப் கஸ்டமருக்கு மட்டும் எடுத்து கொடுத்துருக்கு.
ஆ
நல்ல குவாலிட்டியாக 2 பல்லு 4 பல்ல நல்ல குவாலிட்டியாக எடுத்தாச்சுங்கண்ணா.
ஓகே. இந்த ஷார்ட் டைம்லேயே நல்ல மாடு எடுத்துட்டீங்க. எடுத்தாச்சு.
நம்மளுக்கு என்னங்கண்ணா ஒரு 10 நிமிஷம் டைம் இருந்தால் போதும்.
சரி.
நம்ம எடுக்கிறது தெளிவான மாடு எடுக்கும்.
ஸோ ஓவராலாக sindhamani இன்னைக்கு எப்படி இருந்துச்சுண்ணா?
அண்ணா இன்னைக்கு மாடு ஓரளவு கம்மி தாங்கண்ணா.
ஆ
அதுலேயும் மாடு செலக்ட் பண்ணி எடுத்திருக்கு.
எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ இன்னைக்கு உங்கள் சந்தையை முடிச்சிட்டீங்க.
ஆமாங்கண்ணா. அவ்வளோதான் முடிச்சாச்சு.
ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறேண்ணா?
அண்ணா எல்லா மாட்டையும் பார்த்துடலாங்கண்ணா. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க.
எங்கேருந்து வரலண்ணா? ஆ சரிங்க.
நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து வரலாங்கண்ணா. ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்கண்ணா.
2 பல்லு.
ஆமாம்.
ஸோ கொஞ்சம் ஹைட்டும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
தலைச்சங்கடாரி நல்ல குவாலிட்டியான மாடு, 2 பல்லுங்க.
ஆ ஆ
தலைச்சங்கடாரி. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 18 லிட்டர் வரும்.
18.
மாட்டுக்கார் 25 ரூபா சொன்னாங்கண்ணா. அதெல்லாம் சொல்ல 18 லிட்டர் வரும்.
எந்த ஊர் போகுதுண்ணா?
காலையில் 9, சேலம் சாயந்தரம் 9, சேலம் போதுங்கண்ணா.
சேலம்.
ஆமாங்க.
ஓகே.
ம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க.
4 பல்லு.
ஆமாங்க. கண்ணு போட்டுருச்சுங்க.
ஆ ம் சரிங்க.
கண்ணு கெடாரி கண்ணு போட்டிருக்கு. கண்ணு போட்டு ஒரு 4 நாள் ஆச்சுங்கண்ணா. வெள்ளைப்பால் மாறிடுச்சு. இது கறவை ஒரு 10 10 வருங்க.
ஆ ஓகே.
ஆமாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுங்க. இது 2 பல்லுங்க. 2 பல்ல மாடு ஹைட்டு வெயிட் பாருங்க எப்படின்னு.
ரெண்டே பல்லு.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு, ஜெகஜானிக்கான மாடு. இது ஒரு 20 லிட்டர் குறையில்லாம கிடக்கும்.
ஆ சரிங்க.
இது 6 பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா. ஒரு நாளைக்கு வந்து 25 லிட்டர் தாராளமாக கறக்கும். இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா.
மடி லூஸ் இருக்கு.
மடி லூஸ் இருக்குது. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல லென்த்துங்க மாடு, நல்ல லென்த்தான மாடுங்க.
ஆ சரிங்க.
இது ரெண்டு ஜோடி எடுத்துங்கண்ணா.
எது இது?
இது 2 பல்லுங்க, 4 பல்லுங்க.
ஆ ஆ பார்க்கலாண்ணா.
ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ரெண்டு மாட்டி பிடிக்கிற பார்க்குறீங்களா? ரெண்டு மாட்டி கொடுங்க
இது ஒரே கஸ்டமர்கிட்ட இருந்து எடுத்தீங்களாண்ணா?
அண்ணா. ஒரே கஸ்டமர்கிட்ட எடுத்ததுங்க, சேலை கஸ்டமருக்குங்க.
ஆ ஆ 10 மாடு.
10 மாடு அவருக்கு ஒட்டுக்காங்க. ஆமாங்க, டாப் குவாலிட்டியான மாடுங்க. 2 பல்ல மாடு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ
ஒரு மாடு 2 பல்லு ஒன்று, ஒரு 4 பல்லு ஒன்றுங்க. நல்ல ஹைட்டு
இது எந்த மாடுண்ணா? 2 பல்லு
அண்ணா. இது 2 பல்லுங்க, பிளாக் 2 பல்லுங்க.
கருப்பு 2 பல்லு. ஆ சரி.
இது 4 பல்லுங்க. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபார்ம் பார்ட்டி போகிறவங்க ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம் தாராளமாக.
ஆ சரி
நல்ல குவாலிட்டியான மாடுங்க. மார்க்கெட்டுக்கு வர்றது இந்த மாதிரி குவாலிட்டியான மாடு தான் வருங்க.
சரிங்க.
நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இங்கே வரோம்.
அதாவது ஃபார்ம் பார்ட்டி ஹைப்ரிட்ல வாங்கினா இங்கே
ஆமாம், ஹைப்ரிடு நல்ல குவாலிட்டியான மாடு. ஹைடெக் ஃபார்ம் போகிறவங்க இங்கே வரலாம், தாராளமாக வரலாங்க.
தாராளமாக. ஆ
இந்த ஒரே கஸ்டமர் மாடு குவாலிட்டி பாருங்கண்ணா.
நல்லாவே இருக்கு, நல்லாவே. ம்
நம்ம எதுவுமே நேரில் பார்த்தா சொல்கிற மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல மாடுங்க.
ம் இன்னும் மடி வைக்குமா எப்படிண்ணா?
ஆனால் இன்னொரு வாரம் டைம் இருக்குண்ணா. ஓகே, இன்னும் ஒரு கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது.
கண்ணு போட. ஆ அப்போ இன்னும் எதிர்பார்க்கலாம் மடி.
ஆமாம், இன்னும் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது 4 பல்லுங்கண்ணா. அடுத்தது இது 4 பல்லு.
ஆ ம்
இது பார்த்தீங்கன்னா கரை ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரும்.
18.
ஆமாங்க. இது 6 பல்லுங்க.
இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கேண்ணா.
ஆமாம், இது நல்ல டாப்பான மாடுங்கண்ணா. இது தலைச்சன்லேயே ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்குங்க.
ஆ
ஆமாங்க, நல்ல லென்த்தான மாடுங்க.
சரிங்க.
4-5 கண்ணுக்கு வச்சுக்கலாங்க குறை இல்லாமல்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து 6 பல்லுங்க. இது கரை ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கறக்கும்.
சரி.
இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குது.
ஸோ ம்
ஆமாங்க, இது டாப்பான மாடுங்க. 4 பல்லுங்க.
ம் ம்
தலைச்சங்கடேரிங்க. இது தலைச்சங்கடேரி பாருங்க. இது ஒரு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 வரும். இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது அதுக்கு.
ஒரு மாதம்.
ஆமாம், இது வந்து சொரவிங்க.
ஆ
இது வத்திக்கிங்க. இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. மடி லூஸ் இருக்குது.
ஓ ம்
நல்ல லென்த்தான மாடுங்க. இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு ஜெகஜானிக்கான மாடு. கொம்பு டைப்பில் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் தாண்டி தான் கறக்குங்கண்ணா. நல்ல வெயிட்டான மாடு.
இந்த மாடுங்களா?
ஆமாங்க.
ஆ ஓட்டி பார்க்கலாமா?
ஓட்டி பார்க்கலாங்கண்ணா.
என்ன ஸ்பெஷல்ண்ணா இது?
ஆனால் ஸ்பெஷல்லாம் கொம்பு டைப்புங்க.
ஆ
அவர் கஸ்டமர் கொம்பில் வேணும் தான் எடுத்திருந்தாரு. நல்ல வெயிட் மாடுங்க.
ஆ
4 பல்லு பாருங்க மாடு, ஹைட் வெயிட்டு. மாட்டுக்காரெல்லாம் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ
ரேட் அனுசரித்து எடுத்துங்கண்ணா. ஒரு 1.10க்கு எடுத்தது.
ஓ அனுசரிச்சா எடுத்தீங்க.
ஆமாம், 1.10க்கு தான் எடுத்ததுங்கண்ணா.
சரி.
நல்ல குவாலிட்டிங்க. 4 பல்லுங்க.
ஆ
கறவை 20 லிட்டருக்கு மேலே தான் வரும்.
ஆ சரிங்க.
தலைச்சங்கடாரியிலே நல்ல ஸ்பெஷல் ப்ரீட்னே சொல்லாங்க.
ம்
நல்ல ஹைட்டு பாருங்க மாடு எவ்வளோ ஹைட் இருக்குன்னு.
எப்படிங்க படிஞ்சிச்சு?
ஆனால் நம்ம பார்த்து எடுக்கிறதாங்கண்ணா.
எப்படி படிஞ்சு வந்துச்சு?
கர்நாடகானால கஸ்டமர்னால எனக்கு பாசு தெரியாது அது இதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
நம்ம கர்நாடகத்தில் பேசி நம்ம அனுசரித்து மாடு எடுத்து கொடுத்துருக்கோங்கன்னா இது ஒரு 1.10க்கு தான் எடுத்து கொடுத்துருக்கு.
1.10, 1.5 லட்சம்.
கஸ்டமர் 1.5 லட்ச ரூபா சொன்னாங்க. ஆமாங்க, கொடுக்காம இருந்தார், ரொம்ப இதாக இருந்தார்.
அதே கொடுக்காம இருந்தாங்க ரொம்ப நாள். ஆ
நம்ம பார்த்து அனுசரித்து கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்துருக்கோங்கண்ணா.
சரிங்க. இது
ஐயோ இவ்வளோ பெரிய மாடு ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம்.
இப்போ 1.10 வாங்கினது தகுதிங்களா?
ஒரு ஆனால் உங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை. நீங்கள் எத்தனை மாட்டை பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோலேயே மக்கள்கள் பார்த்துருப்பாங்க.
ஆ ஆ
இந்த மாடு வாங்குறதுக்கு என்ன கண்ணுக்குட்டி வாங்கினா 60 ரூபா 70 ரூபா போடணுங்க.
ஓ சரிங்கண்ணா.
நல்ல மாடு.
அடுத்து எந்த மாடுண்ணா
ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே தலைச்சம் கிடையாதுங்க.
இது?
இது 2 பல்லுங்க.
ஆ
இது கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குது.
ஒரு மாதம்.
ஆமாங்க.
மடி இன்னும் வைக்கல போல.
ஆனால் இன்னும் வைக்கணுங்கண்ணா. இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆ
கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடச்சதுனால அது ரெண்டு எடுத்துங்கண்ணா. ஆமாம், ரெண்டு ஜோடி எடுத்தது.
ஒட்டுக்கா எடுத்துட்டீங்க. சரி.
2 பல்லு 4 பல்லுங்கண்ணா.
ஓ ஸோ அடுத்த மாடு இன்னும் பயங்கரமாக இருக்கு.
ஆ அடுத்தது இது கண்ணு மாடு, நல்ல குவாலிட்டியான மாடுங்கன்னா கண்ணு மாடு அண்ணன் தான் எடுத்திருக்காரு.
ஆ சரி,
இப்போ கறக்கறக்கு வேணும்னு கேட்டிருந்தாரு. கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சுங்கண்ணா.
போட்டுச்சுங்களா?
ஆமாம், கண்ணு போட்டுருச்சு.
என்ன கண்ணா?
6 பல் கெடேரி கண்ணு, 6 பல்லு ரெண்டா நீத்து.
ஆ ஆ
கரை ஒரு நாளைக்கு 25 சொல்லியிருந்தாங்க, 20 குறையில்லாமல் கறக்கும்.
எத்தனை நாள் ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
அண்ணா ஒரு வாரம் ஆயிடுச்சுங்கண்ணா.
அதான் இன்னும் கண்ணு போடாத மாடு மாதிரியே இருக்கு.
அண்ணா கண்ணு போட கண்ணு மாடுங்கண்ணா, கண்ணு மாடு ஓட்டி பார்த்தலாங்கண்ணா.
ஆ பார்த்தலாம், ஓட்டி பார்த்தலாமா? ம்.
அண்ணா அப்படி கொண்டு வாங்க, அப்படி கொண்டு வாங்க.
நீங்கள் எங்கே எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நான் சூளகிரி தான் வந்துருக்கேன்.
எங்கண்ணா?
சூளகிரி
சூளகிரியா? சரிண்ணா.
யூடியூப் வந்து ஒரு 2 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
சரி.
அப்புறம் இப்போ ரீசெண்டாக கால் பண்ணேன்.
ஆ ஓகே, பிடிச்சி போய் எடுத்ததா சொன்னார்.
இப்போ தான் அட்டன் பண்ணார் ஃபோனை. ஆமாம் ஆமாம்.
என்ன பிடிச்சிங்க இந்த மாட்டில்?
இந்த மாட்டில் நான் பால் கறக்கிறதா வேணும்னு சொன்னேன்.
ஆ எடுத்து கொடுத்துருக்காரு.
அதே மாதிரி அண்ணா எடுத்து வந்தார்.
ஸோ மாட்டோட மடியும் நல்லாவே இருக்கு.
அண்ணா நல்லா அடிக்க ஒரு காம்புங்க, கறக்கறக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸி.
ஆ ஆ
ரெண்டா நீத்து மாடு, நல்ல கரை ஒரு 20 குறை, அவர் 25 30லாம் சொன்னார், அதெல்லாம் வேண்டாம். 10 10 20 லிட்டர் குறை இல்லாமல் கறக்குங்க.
மொதல் இதில் எத்தனை கட்டுச்சுண்ணா?
ஆனால் அதெல்லாம் நம்ம இங்கே சொல்கிறதெல்லாம் நம்ம நம்ப முடியாது. நம்ம கெப்பாசிட்டி நம்ம தெரிஞ்ச மாதிரி எடுத்திருக்கோம்.
ஆ
அவங்க வியாபாரி தானே, முதயத்தை அவங்கள கறந்து கொண்டு வர போகிறாங்க, அதெல்லாம் கிடையாது. வியாபாரி தான் கை மாத்திர ஆளுங்க தான்.
ஆ
நம்ம கெப்பாசிட்டி ஒரு 20 லிட்டர் கறக்கும், அதுக்கு கேரண்டி சொல்லி தரலாம்.
உங்களுடைய இது உங்கள் அனுபவத்தில் சொல்கிறீங்க.
10 10 குறையில்லாமல் கறக்கும், அதெல்லாம் யாருனாலையும் மாற்ற முடியாது.
ஓ ஆ மாடு இருக்குது, பிரீடு இருக்குது.
நல்ல மாடு. அண்ணன்ட்டே பேசுங்கண்ணா. நீங்கள் அண்ணா வாங்க. நம்ம வீடியோ எவ்வளோ நாள் பார்த்துருக்காரு, எவ்வளோ நாள் இது பண்ணியிருக்காரு.
நான் 2 மாதமாக சப்ஸ்கிரைப் பண்ணேன். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ சரி.
பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணேன்.
ஆ
அவர் ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணார். ஞாயிற்றுக்கிழமை சந்தை இது ஈரோட்டில் வந்து சொன்னார். ஈரோடு வந்து என்னால் ரொம்ப லாங்குன்றதுனால sindhamani கிட்டன்றதுனால இங்கே வந்துட்டு சொல்லிக்கிறேன்.
சரி
நல்லா கூட எடுத்து வந்திருக்காரு அண்ணன்.
சரிண்ணா, பிடிச்சிருக்குங்களா?
ஆ பிடிச்சிருக்குண்ணா.
சரிங்க, நன்றிண்ணா.
அண்ணா அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு எடுத்திருக்காங்கண்ணா.
ஆ
3 மாடுமே ஹெவியான மாடுங்கண்ணா.
எதுதான்?
அண்ணா 1 2 இந்த 3 மாடுங்கண்ணா.
ஆ
3 மாடுமே topquality. அதில் ஒரு 2 மாடு காமிக்கிறேன் பாருங்க.
ம் ம்
ஆல் பிளாக்ல ஒன்று, ஹெச்எஃப் கிராஸில் ஒன்றுங்க. ஹெச்எஃப் கிர்ரு எல்லாம் மிக்சிங்கான மாடு இது.
இதுங்களா? ஆ கொம்பு டைப்பு.
ஆமாங்க, மூஞ்சி பாருங்க, கொம்பு டைப்பு.
ஆ
வெயிலுக்கு தாங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க அவங்க. கோயம்புத்தூர் கொஞ்சம் வெயில் அதிகம் இல்லைங்களா, அதனால வெயிலுக்கு தாங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஆமாம். ஆ என்ன ஸ்பெஷல்ண்ணா?
நல்ல மாடுங்கண்ணா. ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டா நீத்துங்க.
ஆ
ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 45 லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க. ரெண்டுமே வெயிட்டான மாடு.
மெயின்டைன் பண்ணால் 50 கண்டிப்பாக வரும்.
மெயின்டைன் கரெக்டாக ஃபார்ம் டைப் போனால் 50 லிட்டர். ஆல் பிளாக்ல நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
சரி.
இது ஹெச்எஃப் கிர்ரு கிராஸ் ஆன மாடுங்க.
ஆ ஆ
ரெண்டுமே நல்ல மடிசெட்டான மாடுங்க. ரெண்டும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிச்சாங்கன்னா 50 லிட்டர் குறையில்லாமல் இருக்கும்.
50 லிட்டரு.
தாராளமாக வரும்.
சரி, 40 45 மினிமம்.
45 வச்சுக்கலாம்.
ஆ
45 அசால்ட்டாக கறக்கும். இந்த உருவத்துக்கு அந்த மாடு கறக்காம போகாதுங்க.
ஆ இந்த பிரீடுக்காகவே கறக்கும்.
நல்ல மாடுங்க, கறக்கும், கண்டிப்பாக கறக்குங்க.
சரிங்க.
சரி, அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா தருமபுரி கஸ்டமர், அவங்க காலையில் கிளம்பிட்டாங்க.
தருமபுரி.
ஒரு மாடு தான் வாங்கியிருந்தாங்க.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்கண்ணா. கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கு.
ஆ ம்
4 பல்லு. இது கரை ஒரு 10 10 வரைக்கும் 95 ரூபாய்க்கு எடுத்ததுங்க.
95.
ஆமாம், நல்ல மாடு.
ஆ
இது வந்து கண்ணு மாடு, அண்ணன் எடுத்திருக்காரு.
ஆ
கண்ணு மாடு தான் கேட்டார், கறக்கரை கேட்டிருந்தாரு.
ஆ
6 பல்லு. கண்ணு மாடு தான் கேட்டிருந்தாரு. அண்ணன்ட்டு பேசுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ கண்ணு மாடா கேட்டு வாங்கிட்டு தான் சொல்லியிருந்தாரு. எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
ஆமாண்ணா, நாங்கள் ஒசூர் தாலுக்குண்ணா.
எங்கண்ணா? ஒசூருங்களா? சரிங்கண்ணா. இப்போ சிந்தாமணி வந்து எப்படி நான் அண்ணனை சூஸ் பண்ணீங்க?
இல்லை, அண்ணா ஃபாலோவர் தான்.
அண்ணன்கிட்ட வாங்கலான்ட்டு ஃபாலோவர் எவ்வளோ நாளா?
நான் ஒரு மாதம் ஒரு வருஷத்துலேருந்து ஃபாலோ.
ஒரு வருஷமாகவே பண்ணுறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அவர்கிட்ட பிடிச்சது என்னண்ணா?
நல்லா குவாலிட்டி மாட்டை தான் எடுத்து கொடுக்குறாங்க அவங்க.
ஆ
அதுக்கு தான் ஃபாலோவர்ஸாக இங்கே வந்து பார்த்த உடனே அண்ணாக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரி மாடு வேணும்னா வீட்டுக்கான்ட்டு.
ஆ ஆ அது டேரெக்டாக இங்கே வந்து அவர்கிட்ட பேசுனீங்களா?
நாங்கள் இங்கே வந்தால் டைரெக்டாக பேசணும், ஃபோன் எதுவும் பேச.
ஃபோனில் கால் பண்ணிட்டு வரல. ஆ
ஆனால் அடுத்த வார வாரம் வராங்க தெரியும், அதுதான் வந்து பேசிட்டு
ஆ ஸோ நேரடியாக சொல்லிட்டீங்க. சரி, எப்படிண்ணா அமைஞ்சது?
நான்
எப்படி அமைஞ்சதுண்ணா?
ஃபுல்லாக இது குஷி.
திருப்திகரமாக இருந்துச்சா? சரி அண்ணா. அடுத்தடுத்து வாங்க வேண்டிய இது இருக்கா?
அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக் வரணும்.
ஆ
இப்போது ஒரு மாடுக்கு தான் பட்ஜெட் இருக்குது. அடுத்த வாரம் வந்து இன்னொரு மாடை எடுத்து போயிடலாம்.
ஸோ ஒரு மாடு வாங்கலாம் தான் வந்தீங்க.
ஆமாம்
ஸோ அதுக்கு எந்த மாதிரி பட்ஜெட் இருந்தாலும் முடிச்சிட்டீங்க. அடுத்த வாரம் வேணா வருவீங்க.
ஆமாண்ணா,
சரிண்ணா, நன்றிண்ணா.
ஓகேண்ணா.
ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா சந்தையை பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கி கொடுத்த மாட்டையும் ஒவ்வொரு மாடும் என்ன குவாலிட்டி, எத்தனை லிட்டர் கறவை, எத்தனை ஈத்துன்ற உட்பட எல்லாமே சொல்லிட்டீங்க.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லோடும் பண்ணியாச்சு.
ஆமாங்கண்ணா.
ஸோ வெயிலுக்கு முன்னாடி வந்து எல்லா கஸ்டமரையும் அனுப்பிச்சு விட்டுட்டீங்க.
ஆமாங்க.
ஸோ அடுத்து என்னண்ணா?
அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் 10 மாடு எடுத்திருக்காருண்ணா.
சரி.
நம்ம சேலத்துலேருந்து ஃபார்ம் டைப்பு புதுசாக வந்து ஒரு 20-25 மாடு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆ
இப்போ ஒட்டுக்காக தான் எடுக்கலான்ட்டு வந்தாங்க. இன்னைக்கு 10 மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
ஸோ
16 மாடு போடுற வண்டியில் 10 மாடு தான் ஏற்றிருக்கோம்.
ம்
அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடுங்க, ஹெவி சைஸ் மாடு.
ஃப்ரீயாக ஏற்றி விட்டீங்க.
ஆமாம், ஃப்ரீயாக ஏற்றி விட்டாங்க. அவங்க தனி வண்டி போட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க.
ஆ
வாடகை ஒரு 5000 வச்சு போனாலும் பரவாயில்ல, நமக்கு தனி வண்டியாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ
10 மாடு தான் போட்டிருக்கேண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
வணக்கம்.
வணக்கண்ணா.
ஸோ ஒரு 10 மாடு வாங்கிட்டு தான் சொல்லியிருந்தாரு.
ஆமாண்ணா,
ஸோ எப்படி இருந்துச்சுண்ணா இன்னைக்கு சிந்தாமணி சந்தை? அண்ணனோட செலெக்ஷன் எப்படி இருந்துச்சுண்ணா?
ரேட்டும் நல்லா கட்டுப்படியாக இருந்துச்சு.
ஆ
அவரும் ஃபேஸ்புக்கில் பார்த்து கான்டாக்ட் பண்ணேன். சரி, வாங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க.
சரி
ஸோ ஃபஸ்ட்டு 10 மாடு 10 மாடு மட்டும் நீங்கள் எடுத்திருக்கோம், மீதி ஒரு அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
சரிங்கண்ணா. ஒரு 4 மாடுக்கு மேலே போனாலே அவங்க ஃபார்ம் பார்ட்டி தான் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். ஸோ இவங்க 10 மாடு எடுத்துக்கிறாங்கன்றப்போ எப்படி இருந்துச்சுண்ணா செலெக்ஷனு?
அண்ணா அவங்க செலெக்ஷன் நம்ம பொறுப்பில் விட்டுட்டாங்க.
ஆ
நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க. நம்ம நம்பர் 1 குவாலிட்டி மட்டும் தான் எடுக்கிறோம்.
ஆ
அப்பயும் ஒன்று ஒன்று ரெண்டு தவறுது, அது தவிக்க முடியாத சூழ்நிலை, அதுவும் நம்ம சமாளிச்சு கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஆவரேஜாக ஒரு 20-25 குறையில்லாமல் கேட்டிருந்தாங்க. எல்லாம் தலைச்சன்லேயே எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
2 பல் 4 பல், அதுக்கு மேலே மாடு எடுக்கல. எல்லாமே எல்லாம் பிரீடு மாடு, ஹை குவாலிட்டி, எல்லாமே மொட்டையில் எடுத்துருக்கேன்.
எல்லாமே பிரீடு மாடு தான். ஆ ஆ
ஒரு மாடு கூட கொம்பு இல்லை.
10 மாடுமே மொட்டையில செலெக்ஷனாக எடுத்திருக்கு. எல்லாம் ஒன்றை கண்டாப்புல இருக்கும். நம்மளோட செலெக்ஷன் விட்டாங்க, தெளிவாக மாடு பண்ணி கொடுத்துருக்கோம் நான் அவங்களுக்கு.
ஸோ உங்கள் சாய்ஸில் விட்டதால நல்லா தெளிவாக எடுத்து கொடுத்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க. அவங்களும் நம்மளுக்கு ஒத்துழைச்சாங்க, நீங்கள் பார்த்து எடுத்து கொடுங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து நம்ம மட்டும்தான் இல்லை, எல்லாரும் இருக்காங்க போது நல்ல மாடுங்கும் போது ஒரு 10 பேர் வந்து பார்க்குற இடம் இல்லையா, அப்படிங்கும் போது நல்ல மாட்டுக்கு வந்து கொஞ்சம் டிமாண்ட் இருக்கதான் செய்யும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படியுமே நம்ம அனுசரித்து மாடு எடுத்து கொடுத்துருக்கணும் அண்ணனுக்கு.
ஓகே, இந்த 10 மாடுமே வந்து விலை அனுசரிச்சு வந்துச்சா அப்படின்னா?
அண்ணா அனுசரிச்சு தான் எடுத்து கொடுத்துருக்கணும், தெளிவாக பண்ணி அனுசரிச்சு தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓ, விலை முன்ன பின்ன இருந்தாலும் உங்களோட சாய்ஸ்
விலை ஒரு 5000 10,000 என்ன பண்ணிருந்தாலும் செலெக்ஷன் சூப்பர் செலெக்ஷன்.
அனுசரிச்சு வாங்கி கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப திருப்தி, எடுத்து கொடுத்ததுல திருப்தி.
திருப்தி. ஆ
நான் அவங்களும் கொண்டு போய் பராமரித்து அவங்களும் திருப்தி பண்ணணும்.
சரிண்ணா, அவர் திருப்தியாக எடுத்து கொடுத்துட்டேன்றாரு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா?
எங்களுக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுன்னா எல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. கேட்டதை வந்து அவங்க நேரில் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆ, ஒரே வண்டியிலே உங்களுக்கு ஏற்றி விட்டார்.
அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைண்ணா. ஒரே வண்டியில் ஏற்றி கொடுத்துட்டாரு. 10 முறை ஃப்ரீயாக போகிற அளவுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, சரி நன்றிண்ணா.
ஆ நன்றிண்ணா.
நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிந்தாமணியை முடிச்சிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா சந்தையும் கவர் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ ப்ரீட் மாடுக்கும் சரி, பட்ஜெட் மாடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாடையும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ கஸ்டமருடைய விருப்பத்தின் பேரில் அவங்க என்ன பட்ஜெட்டில் வராங்களோ, ஃபார்ம் பார்ட்டி போகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியாகவும் எடுத்து கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்கண்ணா.
ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிந்தாமணி சந்தை இந்த வாரம் சண்டே வந்து முடிச்சிட்டோம்.
ஆமாங்க.
எப்படி இருந்துச்சுண்ணா மொத்தமாக?
ஆனால் அதாங்கண்ணா, நம்ம எப்படி சொல்கிறது தான், வர கஸ்டமர் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் ஃபார்ம் டைப்னா ஃபார்ம் டைப்பு, இல்லை வீட்டு யூஸ்னா வீட்டு யூஸ், அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்னா எல்லா கஸ்டமர்ட்டையும் நீங்கள் பேசியிருப்பீங்க. இன்னைக்கு கஸ்டமர்ட்டையும் அதிகமாக பேச முடியலன்னு நினைக்கிறேன்.
பேசல
ஏன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகம் இன்னைக்கு வந்து வந்த கஸ்டமரில் கூட்டம் அதிகம், எல்லாத்துக்கும் மாடு எடுத்திருந்தது. மாட்டெல்லாம் ஓவராலாக மாடெல்லாம் பார்த்துருந்தீங்க.
ஓவராலாக எல்லா மாட்டையும் பார்த்துருந்தோம்.
இப்போ கஸ்டமர்கிட்ட இப்போ லாஸ்ட்டாக ஒரு 10 மாடு கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தீங்க. நீ வரப்போகிற வாரங்களில் பார்க்கலாங்கண்ணா.
பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்.
அடுத்தடுத்து சந்தைகளை பார்க்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
நன்றி.
நன்றி.